யூடியூப்பில் டெக் கம்யூனிட்டி நல்லா இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்கே ஏரியா.
என்ன?
ஏதாவது ஒரு பாசிட்டிவாக பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க.
ஏன்னா ரீசெண்டாக வந்து இந்த டெக் பாஸ்லேருந்து வெளியே போன சுதர்சன் அவர்கள் வந்து டெக் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். எல்லாருமே நம்ம நம்பியிருப்போம். ஏன் அப்படின்னா அவர் போட்டிருந்த வீடியோஸ் அப்படி இருக்கும், அவர் காட்டியிருந்த அந்த ஆடியோவாக இருக்கட்டும், இல்லை ஃபுட்டேஜாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக கார்ப்பரேட் தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வேலையை பண்ணி இவர் வெளியே அமுச்சு விட்ட மாதிரி வந்து பிம்பத்தை காட்டியிருப்பார். பட் நானுமே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்பியிருந்தேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ரீசெண்டாக வந்து செட் ஃப்ரீக்வன்சிலேருந்து ஒரு வீடியோ வந்திருந்தது. ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி எல்லா பெய்டு
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
ப்ரொமோஷனையும் பண்ணியிருக்காரு. பெய்டு ப்ரொமோஷன் பண்ணது மட்டும் இல்லாமல் மக்களுக்கே தெரியாமல் அவர் வந்து ஏமாற்றிருக்காரு. ஏமாத்துறதுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வாங்கி அதை பண்ணி அதை வந்து மக்களுக்கே தெரியாமல் ப்ரொமோஷன் பண்ணுறது. தெரியாமல் ப்ரொமோஷன் பண்ணுறதுன்னா ஒரு ப்ராடக்டை வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற நெகட்டிவிட்டியை சொல்லாமல் பாசிட்டிவ் மட்டும் சொல்லுவார். அந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இல்லை ஏதோ ஒரு இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு வந்து போயிடுவார். கேம்பெயின் பண்ணுறதே குறிக்கோளாக இருந்திருக்காரு. அதாவது ஒரு 4.5 லட்சம் வியூஸ் வருது ஒரு வீடியோக்கு வருது அப்படின்னா அந்த 4.5 லட்சம் வியூஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்திங் அமௌண்ட் ஒரு 3.5 லட்சமோ 4 லட்சமோ வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேசி அந்த ப்ராடக்ட் கம்பெனிக்கிட்ட இருந்து வாங்கி ரிவ்யூ பண்ணுறது இவரோட குறிக்கோளாக இருந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உல்ட்டாவாக மாற்றி பேசி வந்து பார்த்திங்கன்னா மக்களை நம்ப வச்சு இப்போது 11 லட்சம் சப்ஸ்கிரைபரை வாங்கி வச்சுருக்காரு. ஸோ இந்த சப்ஸ்கிரைபருக்காச்சும் உண்மையாக இருப்பாரான்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எம்ஆர் வேணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.